Hi friends, welcome to Sanjana Vlogs. இன்றைக்கி என் சிஸ்டரோட பிரேஸ்லெட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி என்ன ஷாப்பில் வாங்குனது அப்படின்னு சொல்லிடுறேன். சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கினது தான். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்பயே சொல்லிடுறேன், ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுங்க, பண்ணாமல் போயிடாதீங்க. ஸோ லெஜண்ட் சரவணா ஸ்டோர் பாடியில் இருக்கு இல்லையா, அங்கே வாங்கினது தான். இங்கே பாருங்கள், இந்த பிரேஸ்லெட்டு இது வந்து இந்த மாதிரி சுழி போட்ட பேட்டர்னில் இருக்குது. சைடில் லீவ்ஸ் எல்லாம் வருது, ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி இருக்குது. பாருங்கள், இது வந்து இந்த லாக் டைப் பேட்டர்ன். இந்த லாக் டைப் பேட்டர்ன் வாங்குறது சேஃபான்னு சொல்லுங்கள். ஏன்னா லாஸ்ட் டைம் இது போடும்போது கீழே மிஸ் ஆயிடுச்சு. இது விழுந்தது கூட எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க, கீழே விழுந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இது ரொம்ப பத்திரமா தான் வச்சுக்கணும். இந்த மாதிரி பேட்டர்ன் இருந்தால் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லுங்கள். ஏன்னா என் தங்கச்சி ஒழுங்கா லாக்கே பண்ண தெரியல. தெரியுதா உங்களுக்கு? இது வந்து எவ்வளோ வெயிட் இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். டுவெல் கிராம்ஸ் வெயிட்டு, ஒன்றரை சவரன். இது சீட்டு போட்டு வாங்கியிருந்தாங்க. என்ன ரேட்டுக்கு வாங்கியிருந்தாங்க, இப்போ வந்து என்ன ரேட்டு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு கால்குலேஷன் எல்லாமே ஃபுல்லாக போட்டு சொல்கிறேன். இந்த பிரேஸ்லெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லீஃபில் மட்டும் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி இருக்கு. ஆனால் சைட்லலாம் வந்து ட்ரெஸ்ஸில் மாட்டுது இது. அதனால இது அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு டைம் யூஸ் பண்ணும் போதே அது கீழே விழுந்துச்சு. அதனால பயமாக இருக்குது இது யூஸ் பண்ணுறதுக்கே. இந்த என்னதான் சொல்லுங்கள், இதை விட இதுதாங்க பெஸ்ட்டு. இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து இது கையிலே தான் நான் போட்டிருக்கேன். இது வந்து அவ்வளோ பயப்பட வேண்டாம், ஒரு சவரன் தான். ஆனால் இது ஒன்றரை சவரன். ஆனால் பயந்து பயந்து வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இதை விட இந்த மாதிரி பார்க்குறத விட நீங்கள் இந்த மாதிரி வாங்குறது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு தான். நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. இது ஒரு சவரன் தான் வந்தது, ஓகேங்களா? ஸோ இதோட பில்லு வந்து நான் இப்போ காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இது வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா twelve grams two eighty seven milligrams இருந்தது. இதை வந்து ஸ்டோன் வெயிட் லெஸ் பண்ணிட்டாங்க. வேஸ்டேஜ் மட்டும் பாருங்கள், two point one seven nine, ரெண்டு கிராம் வேஸ்டேஜே போட்டிருக்காங்க. அப்படின்னா வந்து ஒரு இவ்வளோ பர்சன்ட்டுக்கு வந்து இருக்குது, டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் கிட்ட வேஸ்டேஜ். இது வந்து இதுக்கு இதுக்கு வந்து வேஸ்டேஜ் இருக்குது. சீட்டு போட்டு தான் வாங்கியிருந்தாங்க. அன்னைக்கு ரேட் வந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபாய். அன்னைக்குன்னா அவ்வளோ நாள்லாம் ஆயிடல, போன வருஷம் ஜனவரியில் எடுத்திருக்காங்கங்க. ஓகேவா, போன வருஷம் ஜனவரியில் எடுத்திருக்காங்க. ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபாய் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு எடுத்திருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேஸ்டேஜோட சேர்த்து இதோட போட்டிருக்காங்க, எண்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இது வந்து ஸ்டோன் சார்ஜு, இது வந்து ஜிஎஸ்டி நினைக்கிறேன் இந்த பக்கத்தில் இருக்கிறது.
ஆமா, ஜிஎஸ்டி இது மட்டும் தான். இது கோல்டு பிரைஸ், ஜிஎஸ்டி இதெல்லாம் சேர்த்தா எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய். ஏன் இது வந்து சேர்க்கலன்னா, இது வந்து சீட்டு போட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸ்கீம் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்கீம்ல வந்து thirty seven thousand six hundred rupees cover ஆயிடுச்சு. ஓகேங்களா? அந்த அமௌண்ட் அதாவது கட்டிட்டே வந்திருப்பாங்க. மாசம் மாசம் மூவாயிரம் ரூபாய் தான் கட்டினாங்க. அந்த மூவாயிரம் ரூபாய் வந்து பதினோரு மாசத்துக்கு வந்தது. அதுல அன்னைக்கு ரேட்டுக்கு எவ்வளோ வெயிட் வந்து சேர்ந்து அக்குமுலேட் ஆயிருக்கோ அந்த வெயிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ரேட்டுக்கு முப்பத்தேழாயிரம் மாதிரி வந்து சேர்ந்துருந்தது. மாசம் வந்து மூவாயிரம் தான் கட்டினாங்க. ஒரு பத்து மாசம் பதினோரு மாசம் தான் கட்டியிருப்பாங்க. முப்பத்தி முப்பதாயிரம் முப்பத்தி மூணாயிரம் கட்டியிருப்பாங்க. ஆனால் முப்பத்தேழாயிரத்துக்கு கால்குலேட் பண்ணாங்க. ஏன்னா நகை ரேட் ஏறிட்டே போகும் இல்லையா? அதனால அப்போ போட்டது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் முந்தின வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போட்டாங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஜுவல் வந்து வாங்கியிருக்காங்க. முப்பத்தேழாயிரம் வந்து ஸ்கீம்ல இருந்து எடுத்துட்டு மிச்சம் கேஷ் வந்து நாற்பத்தி மூணாயிரம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கேஷா நாற்பத்தி மூணாயிரம் கொடுத்தாங்க. இது வந்து நல்லா ஞாபகம் இருக்கு. எங்க அம்மாவோட ரெண்டு மோதிரம் எடுத்துன்னு போய் அடகு வச்சு, அதுவும் பத்தாம ஆ கொஞ்சம் கடன் வாங்கி தான் வந்து இந்த காசு வந்து கொடுத்தோம். ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கி தான் இந்த காசு வந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தான் அதை வந்து மீட்டெடுத்தோம். ஏன்னா ஒரே நகையை நான் எடுக்கும்போது நம்மளால அவ்வளோலாம் குடுத்து எடுக்க முடியாது. ஸ்கீமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளால மூவாயிரம் ரூபாய் தான் கட்ட முடியுது. அப்படி இருக்கும்போது திடீர்னு நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் ரெடி பண்ண முடியுமான்னா, அவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் ரெடி பண்ண முடியாது. நகையை வச்சு தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்போ வட்டியோட சேர்த்து கட்டிட்டு இருக்கோம். நகை வந்து வீட்டுக்கு வரல. சீக்கிரமா முடிச்சிடலாம் அப்படின்னு கட்டிட்டு தான் இருக்காங்க. இன்னும் வந்து அது முடிக்கல. ஓகே. இது வந்து அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எழுபத்தெட்டாயிரம் வந்திருக்கா? ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து. இப்போ எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாமா உங்களுக்கு? ம். எண்பத்தி ஏழாயிரம் நினைக்கிறேன். ஆமா. என் இதுதான் ஜிஎஸ்டி is tax போட்டிருக்காங்க. எண்பத்தி ஓராயிரம் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான். அன்னைக்கு ரேட்டுக்கு எண்பத்தோராயிரம் இருக்கு. ஓகேவா? இப்போ இன்னைக்கு ரேட் பார்க்கலாம். அன்னைக்கு டேட்டு, அன்னைக்கு கோல்டு ரேட் எழுதியிருக்கேன். இன்னைக்கு நான் ஷூட் பண்ற அன்னைக்கு இன்னைக்கு டேட்டு, இன்னைக்கு கோல்டு ரேட் எழுதியிருக்கேன். எட்டாயிரத்தி முப்பது ரூபாய். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இரநூறுவா டிஃப்ரென்ஸ் வருது. ஆறாயிரம் ரூபாய்க்கு இரநூறு, ஆறாயிரம் ரூபாய்க்கு நூற்றி எழுபது ரூபா கம்மியா? ஓகேவா? இதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா. அப்போ ரெண்டாயிரத்தி இரநூறுவா கூட இருக்கு அன்னையை விட இன்னைக்கு ரேட்டு. இது தப்பாக இருந்ததுன்னா கரெக்ட் பண்ணுங்க கமெண்ட் செக்ஷனில். ஓகேவா? இது வந்து ஸ்கீம் போடாமல் இன்கேஸ் எடுத்திருந்தானா மொத்தமாக இன்னைக்கு ரேட்டுக்கு எவ்வளோ எடுக்கணும்னா, இந்த அமௌண்ட்டுக்கு வெறும் கோல்டுக்கு மட்டுமே ninety eight thousand six hundred and sixty four rupees கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒன்றரை சவரனுக்கு மட்டுமே. அது இல்லாமல் இந்த வேஸ்டேஜ், அதுக்கு ஜிஎஸ்டிலாம் போடுவாங்க இல்லையா? அந்த ஜிஎஸ்டிலாம் எதுவுமே நான் போடல. அது போடாமையே வெறும் இது மட்டுமே உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வருது. ஜிஎஸ்டியும் போட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படியும் ஒரு ஒரு மூவாயிரரூவா ஐயாயிரரூவா வந்துடும்.
மூணு பர்சன்டேஜ்னா ஓகேங்களா? இதுக்கு வந்து மூணு பர்சன்டேஜ்னா வந்துடும், ஐயாயிரம் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து உங்களுக்கு எப்படியோ ஒரு லோன் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வச்சுக்கோங்க. அதில் அன்னைக்கு வாங்கினது வந்து எண்பதாயிரம் எண்பத்தி ஓராயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா. இது காமிச்சேன் இல்லையா? அன்னைக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரம். அதை நீங்கள் மைனஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரம் இன்னைக்கு ரேட்டில் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொடுக்க வேண்டியிருக்கும். இதே நகையை அன்னைக்கு எடுக்காம இன்னைக்கு எடுத்திருந்தோன்னா முப்பத்தஞ்சாயிரம் நம்ம கூட கொடுக்குற மாதிரி இருந்திருக்கும். சரிங்களா? நான் ஜிஎஸ்டி போட்டோம்னா நாற்பதாயிரம் வச்சுக்கோங்களேன். மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டியும் போட்டோம்னா நாற்பதாயிரம், ஐயாயிரம் ரூபா கூட போட்டீங்கன்னா நாற்பதாயிரம் டிஃப்ரென்ஸ் வந்திருக்கும் அன்னைக்கும் இன்னைக்கும். ஒரே ஒரு வருஷத்துல போன வருஷம் ரேட்டுக்கும் இந்த வருஷம் ரேட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்க. ஒரே ஒரு வருஷத்துல இவ்வளோ வித்தியாசம் வருது. நாங்கள் அப்போ நினச்சோம் இந்த நகையை வந்து எதுக்கு நம்ம இதெல்லாம் கொடு கொடுக்குறோம், எக்ஸ்ட்ரா காசு கூட எடுத்து எடுக்க வேண்டாம், ஸ்கீமில் வர்றதுக்கு மட்டும் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து போய் பார்க்கும்போது அந்த ரொம்ப கம்மியான வெயிட்டு தான் சேர்ற மாதிரி இருந்தது. அதில் வந்து எங்களுக்கு நகை அவ்வளோ வந்து பிடிக்கல. அதனால தான் வந்து மறுநாள் போயிட்டு நகையை அடகு வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். அது வந்து நாங்கள் அப்போ தப்புன்னு நினச்சோம், எதுக்கு அடகு வச்சுலாம் எடுக்கிறோம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போ நினச்சா நிஜமாவே வந்து பரவாயில்ல, அப்போ பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு ஃபீல் ஆகுற அளவுக்கு இன்னைக்கு வந்து ரேட் ஏறிடுச்சு. ஓகேவா? ஸோ அன்னைக்கு வந்து இந்த சேர்ந்த ஸ்கீம்ல சேர்ந்ததுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 அஞ்சு கிராம் தான் எடுத்திருக்க முடியும். ஓகேங்களா? அந்த இந்த பன்னெண்டு கிராம் எடுத்திருக்க முடியாது. ஆனால் பன்னெண்டு கிராம் எடுத்தது ஒரு நல்லதாக தான் போச்சு. ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இப்போ வந்து வட்டி முதல்ல எல்லாமே கட்டி இப்போ ஒரு முப்பதாயிரம் ரூபாய் தான் கட்ட வேண்டியிருக்கு நகைக்கு. மற்ற எல்லாமே ஓரளவுக்கு கட்டியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் உங்க கூட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இதனால தான் நான் சொல்கிறேன், கோல்டில் சேவ் பண்ணுங்க சேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வருஷத்துக்கே ரெண்டாயிரம் ரூபா ப்ராஃபிட் வந்திருக்கு ஒரு கிராமுக்கு. ஓகேவா? அப்போது இதுவே வந்து பன்னெண்டு கிராம் எடுத்து வச்சிருக்கோம். இதுவே ஒரு பன்னெண்டு சவரமாக எடுத்து வச்சிருந்தோம்னா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வரும் பாருங்க. நாலு லட்ச ரூபா டிஃப்ரென்ஸ் வரும். நாற்பதாயிரம் டிஃப்ரென்ஸ் வருதா? அப்போ ஒரு நாலு லட்சத்துக்கு மேலே கூட டிஃப்ரென்ஸ் வரும். இதுக்கு தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு கொஞ்சம் கோல்ட்லையும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாமல் நம்ம வேற எதுனா சேவ் பண்ணிகிட்டே போகிறது நமக்கு அதுலேயும் ஒரு வகை வகையில் நஷ்டம் தான் சொல்லணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன சின்ன கோல்டு காயினாவது எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நான் எல்லா வீடியோலும் சொல்லிட்டு இருக்கேன், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் மோட்டிவேட் பண்ணாதான் எனக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட் உங்களுக்கு அடுத்தடுத்து போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எதனா டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கால்குலேஷன் தப்பு பண்ணியிருந்தேன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care.